நின்னாவார் பிறரையன்றி நீயே ஆனாய், நினைப்பார்கள் மனத்திற்கோர் வித்துமானாய், மன்னானாய் மன்னவர்க்கோர் அமுதமானாய், மறை நான்குமானாய் ஆரங்கமானாய், பொன்னானாய் பொருளானாய் போகமுமானாய், பூமி மேல் புகழ்தக்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் எனினல்லால் இழையேன் என் சொல்லி ஏத்துகினேன். எல்லாம் வல்ல ஏகவல்ல இறைவனுடைய திருவருட்கருணையினால் இன்றைய தினம் உற்றார் உறவினர்கள், செட்டிநாட்டு பெருமக்கள், கல்வியாளர்கள் எல்லோரும் இந்த சென்னை தலைநகரத்தில் ஒன்று கூடி ஒரு மாபெரும் சாதனையாளராக திகழ்ந்திருக்கிற, வாழ்நாள் வெற்றியை பெற்றிருக்கிற, இங்கிருக்கிறவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு வயதில் மூத்தவராக திகழக்கூடிய செட்டிநாட்டின் குமார ராணி என்று எங்களால் அன்போடும் மரியாதையோடும் அழைக்கப்படுகிற போற்றுதலுக்குரிய குமாரராணி டாக்டர் மீனா முத்தையா அவர்களினுடைய 90ஆம் ஆண்டு நிறைவு பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் இருகரம் குப்பி வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த சிறப்பான நிகழ்வில் குமாரராணி அவர்களை பற்றி சொல்வதற்கு 1000 பெருமைகள் இருக்கிறது. குமாரராணி அவர்கள் அமைதி வானத்தின் அருட்பொழி நிலவு, காய்த்து கனிந்த கருணை கனி மரம், பூவார் சோலை புதுமண தென்றல், நீரார் கடலின் நித்தில குவியல், அன்பு, அடக்கம், தாய்மை, வாய்மை, நேர்மை, உண்மை, எளிமை, பொறுமை ஆகிய ஒப்பரிய குணங்களை தப்பாமல் கடைபிடிக்கும் அப்பழுக்கற்ற ஒரு மா மனிதராக திகழ்கிறவர் தான் எங்களுடைய குமாரராணி என்பது எங்கள் மண்ணுக்கு மகத்தான பெருமை. இந்த அரங்கத்தில் இருக்கிற பெருமக்கள் என்றைக்கும் கொண்டாடத்தக்க பெருமை குமாரராணி அவர்களுக்கு உண்டென்றால், செட்டிநாடு என்கிற பெருமையை பாடுவார் முத்தப்பர் பாடினாலும் அதற்கு ஒரு தனியாக ஒரு ஊர், அதற்கு ஒரு தனியாக ஒரு ரயில் நிலையம், அதற்கு தனியாக ஒரு ஆலயம், ஒரு ஊர், கோவில் என்றெல்லாம் உருவாக்கி அதற்கு அரசர் என்கிற பெருமையோடு திகழ்ந்த செட்டிநாட்டின் தனித்துவமான இல்லம்தான் அரச குடும்பமாக திகழக்கூடிய செட்டிநாட்டு அரச குடும்பம். அந்த குடும்பத்தில் எல்லோருடைய நன்மதிப்பையும் பெற்று கோட்டையூரில் பிறந்து கனடுகாத்தானில் ஒரு புகழ்மிக்க இல்லத்தில் வந்து பிறந்த வீட்டு பெருமையையும் புகுந்த வீட்டு பெருமையையும் போற்றி கொண்டாடி எல்லா சாதனைகளையும் தன் சோதனைகளுக்கு மத்தியில் சாதனைகளாக மாற்றிய ஒரு அற்புதமான ஒரு பெண்மணி என்றால் நம்முடைய குமாரராணி அவர்கள்தான்.
குமாரராணி அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் ஒரே ஒரு சிறப்பான விஷயம் இருக்கிறது. பல ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது. இருப்பினும் கூட அவர்களிடத்தில் இருக்கிற ஒரு பெரிய கனிவு என்ன அப்படின்னா, மிக முக்கியமான விஷயம், அவர்கள் தன்னோடு தனக்கு பணி செய்கிற பணியாளர்களை தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற அரசரிடத்திலும் தன்னுடைய கணவனிடத்திலும் இருந்த காலங்களில் என்ன உதவி வேண்டுமோ வேலை வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்வதை விட மகத்தான பணி தன்னிடம் வேலைக்கு வந்த சிறுமியாக வந்த பிள்ளையை கூட படிக்க வைக்க வேண்டும் என்று படிக்க வைத்த கல்வி சிந்தனை குமாரராணி இடத்திலே தான் சிறப்பாகிறது. அது ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய குமாரராணி அவர்கள் அவர்களுடைய சாதனைகள் நிறைய இருக்கிற காலகட்டத்தில் அவரிடத்துல பணியாளர்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய காலத்துல குமாரராணியினுடைய கணவர் அவர்கள் சொல்வார்களாம், தன்னுடைய பணியாளர்களுக்கு நம்ம செகண்ட் டிகாஷன் காஃபி கொடுத்தா நமக்கு அதுதான் வரும் அப்படிங்கிற செய்தியை சொல்லுகிற போது, இன்றைக்கு வரையிலும் குமாரராணி என்ன உணவு சாப்பிடுகிறார்களோ அதுதான் அத்தனை பணியாளர்களுக்கும் என்று வைத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு மாமனிதராக திகழ்பவர் குமாரராணி அவர்கள். இதை விட ரொம்ப ஆச்சரியம், பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடிய அந்த சூழல்ல அவங்க பள்ளி பிள்ளைகளுக்கு, ஹாஸ்டல்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு, பள்ளி பிள்ளைகளுக்கு என்ன உணவுங்கிறத தானே போய் ருசி பார்த்து அதை தானும் உண்டு அதையே தான் பிள்ளைகள் உண்ண வேண்டும் என்கிற ஒரு மகத்தான ஒரு உணர்வை வைத்திருக்கிற ஒரு அற்புதமான தாளாளர் நம்முடைய குமாரராணி அவர்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய மகத்துவமான விஷயங்கள். இதை தாண்டி குமாரராணி அவர்கள் தன்னுடைய கணவனார் அவர்கள் காலத்துக்கு பிறகு அரசரும் அரசியாரும் போய் சொன்னாங்களாம், என்னைக்குமே நீங்க இதே மாதிரி இப்படி இந்த மாதிரியான உருவத்துலதாம்மா நீ இருக்கணும்னு சொல்லி அந்த வண்ணச்சேலையை கொடுத்து அணிவிக்க சொன்ன போது அரசர் அரசியாருடைய கட்டளை கிணங்க செட்டிநாட்டிலேயே இன்றைக்கு பல பெண்கள் சரஸ்வதியாக இருக்கிறவர்களும் பார்வையில் லட்சுமியாக காட்சியளிப்பதற்கு முதன் முதலில் வித்திட்ட அற்புதமான பெண்மணி குமாரராணி அவர்கள்தான். இதுதான் ஒரு பெரிய நம்ம சமூகத்தில் அவர்கள் செய்திருக்கிற ஒரு அற்புதமான சாதனை. வணங்குகிறோம் உங்களை. உங்களுடைய அற்புதமான அந்த மாபெரும் அந்த உணர்வு இன்றைக்கு இருக்கிற லட்சோப லட்சம் என் தாய்மார்கள் உள்ளிட்டவர்கள், நான் பிறந்த இடத்து தாய்மார் உள்ளிட்டவர்கள் இன்றைக்கு வண்ணச் சேலை அணிகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் கொடுத்த வழிதான் இந்த செட்டிநாட்டிற்கு மகத்துவமாக மாறியிருக்கிறது. அப்படி ஒரு மிகச்சிறந்த சிந்தனையை செட்டிநாட்டில் விதைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாமனிதராக திகழக்கூடியவர்கள். அதுல ரொம்ப குறிப்பு என்னன்னா, குமாரராணியினுடைய அளப்பெரும் பணி தஞ்சாவூர் ஓவியக்கலையை மீட்டெடுத்து அதற்காக ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆசிரியரை நியமித்து மாணவர்களை உருவாக்கி இன்றைக்கு கேலரிக்கு போனா தஞ்சாவூர் ஓவியம் மிளிர்கிறது என்று சொன்னால் அதை சரபோஜி மன்னருக்கு பிறகு மீட்டெடுத்த ஒரே பெருமை குமாரராணி அவர்களுக்குத்தான் உண்டு.
அதை விட ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா அவங்க இயற்கையிலேயே ஓவியம் வரையக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்ததனால் எனக்கு தெரிந்த நகரத்தார் பெண்மணிகளில் இவ்வளவு வயதில் மூத்தவர்களில் ஒரு கட்டிட வரைபடத்தை மிக தெளிவாக வரைந்து இன்றைக்கு வரையிலும் இந்த பில்டிங்ல இந்த அளவு இது இருக்கும்னு சொல்லக்கூடிய நினைவாற்றல் கொண்ட கட்டிட வரைபடத்தில் தெளிந்து இருக்கக்கூடிய பெருமகளாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய குமார் ராணி என்றால் அவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த பெருமைக்குரியவர். அந்த அளவிற்கு அவர்கள் சொல்கிற போது ஒரு விஷயத்தை பார்த்து அதிசயித்து போனேன். அண்ணன் கருப்பையான் அவர்கள் சொல்கிற போது நான் ஆச்சரியப்பட்டேன். வேலைக்கு சேர்க்கிற போது எந்த பணியாளரையும் அவர்கள் ஜாதி கேட்டு சேர்க்காத ஒரே மகத்துவமான பெண்மணி குமாரராணி அவர்கள். ஜாதி கேட்டு சேர்ப்பதில்லை. அதே போல நீ நம்ம அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரியை மேயர் ராமநாதன் செட்டியார் அவர்கள் கட்டியது போல மிகச் சரியாக அரசாங்கத்திற்கு வரி கட்ட வேண்டும் என்று தன்னுடைய பணியாளர்களுக்கு அறிவுறுத்தி அதை சரியாக செய்து முடிக்கிற ஆற்றல் வாய்ந்தவர்கள் குமாரராணி அவர்கள். இதெல்லாம் அவருடைய பெரிய சிறப்பு. அந்த வகையில வித்யாசிரம் பள்ளியை ரஷ்மி மேம் அவங்களோட துணையில் அவங்க ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பள்ளியை உருவாக்கி 9,000 பிள்ளைகள் அதில் படித்து இன்னைக்கு IAS, IFS, பெரிய பெரிய டைரக்டர்ஸ், ஹீரோஸ், இந்த பெரிய அளவில் ஒரு பெரிய கதாநாயகர்கள், பெரிய வல்லுநர்கள், பெரிய ஆற்றலாளர்கள், பெரிய ஆட்சியாளர்கள், பெரிய நிர்வாகத்தார்கள், மிகப்பெரிய திறமையாளர்களை உருவாக்கி இருக்கிற ஒரு அற்புதமான பள்ளியாக ஒரு தனி பெண்மணியாக இருந்து உருவாக்கினார் என்றால் அதுதான் அவருடைய மிகப்பெரிய ஆற்றலுக்கு உதாரணமாக இருக்கிறது. அந்த வகையில பார்க்கிற போது அவர்கள் எல்லா பணியும் செய்து கொண்டே வந்தார்கள். கல்வி பணி, குடும்பத்தின் மேன்மை, தனிப்பட்ட சிறப்புகள், பண்பு எல்லாவற்றையும் தாண்டி இவர்கள் பிறந்த இடத்தில் இவர்கள் தந்தையார் அந்த வழியிலும், வாழ்க்கைப்பட்ட இடத்திலும், குடும்பத்திலே முன்னோர்கள் எப்படி ஆன்மீகத்துக்கு செய்தார்களோ, கடவுளுக்கு செய்தார்களோ அந்த வழியில ஒரு முறை சொல்லுவாங்க, திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒண்ணு. 1974 கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு தலைவரா ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரிய செட்டியார். அப்ப அந்த கோயிலை சுத்தி உள்ள மதில் சுவர்கள் யாரும் ஆக்கிரமிச்சிருக்கவங்க அதை ஆக்கிரமிப்பை நீக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஆக்கிரமிப்பு நீக்கலைன்னா திருப்பணி நடக்காது திருமதில் சுவருக்கு. அப்ப அந்த பெரிய செட்டியார் போய் சொல்றாரு, தயவு செய்து ஆக்கிரமிப்பை நீக்கிக்கிங்க அப்படின்னாரு. யாரும் நீக்கலைங்க. ரொம்ப பெரிய முயற்சி. கடைசியில அண்ணாமலையார் சும்மா இருப்பாரா? கண்டம் கரியமலை, கண்மூன்று உடையமலை, அண்டரலாம் பொற்றிற்கு அரியமலை, தொண்டருக்கு தோற்றுமலை, தொழுதால் எழுபிறப்பை மாற்றுமலை அண்ணாமலை. பக்கத்துல அண்ணாமலையே இருக்கார், அண்ணாமலை அருகிலே இருக்கிறார். அந்த அண்ணாமலை பெருமான் இருக்காரே, யாரெல்லாம் ஆக்கிரமிச்சிருந்தாங்களோ மதில் சுவர்ல, ஒரே நாள் இரவு அத்தனை கடைகளும் தீப்பற்றி கொண்டது. பார்த்தாங்க, ஆச்சரியப்பட்டாங்க. அந்த செட்டியார் அண்ணாமலையார் முன்பு முறையிட்டு விட்டு சென்றார். ஆக்கிரமித்த கடைகள் அகன்றது, திருப்பணி நடந்தது. அவர்தான் அந்த கும்பாபிஷேகத்தை அற்புதமா செய்தார். அவர் யார் என்றால் குமாரராணியின் தந்தை AKCTL Chidambaram Chettiar என்று சொன்னால் அந்த ஆன்மீக பணி ஆற்றியுடைய அற்புதமான மகள் குமாரராணி.
அந்த வழியில் ஒரு அற்புதமான பிறந்த இடத்திலும் இன்றைக்கு வாழ்க்கை பெற்றிருக்கிற அரச குடும்பத்திலும் ஒரு அற்புதமான பணியை செய்கிறவர்கள். அவர்களுடைய இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப சமீபத்துல தன்னுடைய குமாரராணி அவர்களிடத்துல இப்ப 90 வயதிலும் அவங்க எப்படி இருக்காங்க பாருங்க. தன்னுடைய உறவினர் ப. சிதம்பரம் ஐயா அவர்கள் வந்து அவங்களை சந்திக்க வந்த போது அவர்களிடத்திலும் கூட எங்க செட்டிநாடு நூலகத்தை நீங்க புதிதாக கட்டித்தர வேண்டும் என்று கேட்டதற்காக உடனே செய்து தருகிறேன் என்று சொல்லி மிக அற்புதமாக அந்த நூலகத்தை இன்றைக்கு கட்டித்தர இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது நம்முடைய ஜி.கே. வாசன் அவர்கள் செட்டிநாட்டில் அவங்க சந்திக்க வந்தபோது, ஆசி பெற வந்தபோது, இப்ப சமீபத்தில் செட்டிநாட்டில் ரயில் வந்து நிக்கணும்னு சொல்லி குமாரராணி அவர்கள் விரும்பி கேட்டுக்கொண்டு அதை நான் விரைவில் ஆவண செய்கிறேன் என்று ஜி.கே. வாசன் அவர்கள் ஒப்புதல் அளித்து சென்றார்கள் என்று சொன்னால், இந்த வயதிலும் நம்முடைய மண்ணுக்கு செய்ய வேண்டிய மகத்துவமான காரியங்களை வருகிற இடத்தில் நினைவூட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர்களாக குமாரராணி இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம். அந்த வகையில் செட்டிநாடு குமாரராணி அவர்கள் மருத்துவமனையில் சிறுநீரக டயாலிசிஸ் இலவசமாக செய்வதற்கு ரோட்டரி கிளப்போடு இணைந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான பணியை குமாரராணி மருத்துவமனையில் செய்கிறார்கள். நிறைவாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். அதுதான் ரொம்ப அற்புதமான செய்தி. என்னன்னா, குமாரராணி அவர்களுக்கு ஆரம்பத்தில் தன்னுடைய குழந்தை அவங்க பிறக்கல அப்படின்னு நினைச்சிருந்தாலும் கூட இதற்காகவே மருத்துவமனையை தன் சொந்த ஊரில் உருவாக்கி அனைவரும் அதை சரியான முறையில் பயன்பெற வேண்டும், அனைவருக்கும் குழந்தை சிறப்பாக அமையணும்னு சொல்லி மருத்துவமனையை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அற்புதமான மனதுக்கு சொந்தக்காரர் குமாரராணி அவர்கள். இந்த எல்லா சிறப்புகளும் உடைய அவர்கள் பல்வேறு அறப்பணிகளை ஆற்றியிருக்கிறார்கள். தன்னுடன் படித்தவர்களுக்கும் தன்னுடன் பிறந்தவர்களுக்கும் தன்னோடு நட்பு கொண்டவர்களுக்கும் உதவியாக இருக்கக்கூடியவர்கள், தாய் விட்டு பெருமையை கொண்டாடக்கூடியவர்கள், பிறந்து விட்டு பெருமை உயர்த்தக்கூடியவர்கள். திருமணத்துக்கு சென்றாங்கன்னா மழலை செல்வத்தோடு நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று எல்லோரையும் மனதார வாழ்த்தக்கூடிய உள்ளம். அதே போல எல்லா சிறப்புகளும் உடைய இவர்கள் பலவிதமான சோதனைகளை கடந்து பல எதிர்ப்புகளை தாண்டி இன்னைக்கு பல பேருக்கு முன்னுதாரணமாக திகழ்கிறார் என்றால் ஒரே தனி இரும்பு பெண்மணியாக மனதில் ஒரு மகத்துவமான ஒரு பெண்மணியாக திகழக்கூடியவர்கள். அந்த விதத்தில் குமாரராஜா அவர்களுடைய நினைவிலும் இன்றைக்கு என்றைக்கும் நம்முடைய செட்டிநாட்டு பெருமக்களுடைய நினைவிலும் இன்றைக்கும் வாழக்கூடியவர்கள். அவருடைய பணி ஒரு அளப்பரிய பணி. அந்த அளப்பரிய பணியில் இன்றைக்கு அவர்கள் 90ஆம் ஆண்டு நிறைவு விழாவை காண்கிறார்கள். அந்த 90ஆம் ஆண்டு நிறைவு விழாவில் எல்லோரும் வந்து வாழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். இதன் தொடர்ச்சியாக பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு பல பெருமக்கள் வருகை தர இருக்கிறார்கள். அவர்களுடைய சிறப்பு நிகழ்ச்சிகளும் இதில் நடைபெற இருக்கிறது. பட்டிமன்றம் நிகழ்த்துவதற்காக மிகச் சிறப்பு வாய்ந்த நம்முடைய பெருமக்கள் எல்லோரும் இந்த விழாவிலே பட்டிமன்ற பேச்சாளர் பெருந்தகைகள் மற்றும் மிக சிறப்பு வாய்ந்த கலைஞர்கள், அற்புதமாக இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வந்திருக்கிற அனைத்து பெரியவர்கள், ஆற்றலாளர்கள், கல்வியாளர்கள், பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் உறவினர்கள், எல்லோரையும் வருக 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 என வரவேற்று இந்த இனிய தருணத்தில் நம்முடைய டாக்டர் தேவகி முத்தையா அவர்கள் ஒரு அற்புதமான வாழ்த்தால் நம்முடைய பெருமக்களை மிக அருமையாக வாழ்த்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய அருமையான அந்த கவிதையை படித்து பார்க்கிற போதே அவர்கள் குமாரராணியினுடைய மனதில் எந்த அளவிற்கு அவர்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார் என்று அறிய முடிகிறது. மதுரையை ஆளும் மங்கையர்க்கரசி மாதா பெயரை கொண்டவராம். அரசர் அண்ணா மலையார் மனையின் அன்பு பெயர்த்தி ஆனவராம். கோட்டையூர் ஆக்க சிதம்பரம் ஐயா புகழை பரப்ப பிறந்தவராம். அரசர் நன்மகள் உண்ணாமுலையார் அன்பு மகளாய் ஆனவராம். பர்மா நாட்டில் அழகு பெண்ணாய் பண்பில் சிறந்து வளர்ந்தவராம். ரங்கூன் மீனா என்றே அன்பாய் இல்லத்தில் அழைக்க பெற்றவராம். சிற்றாடை உடுத்தி இல்ல விழாவில் சிறப்பாய் சங்கு ஊதிடுவார் என்றே அவரின் தாய்மாமன் பெண்டிர் இனிதே போற்றி வாழ்த்துவராம். சாந்தோம் பள்ளியின் விடுதியில் தங்கி சாதனை திறனுடன் படித்தவராம். புனித கன்னியா ஸ்திரீகளின் அன்பை போற்றும் வகையில் பெற்றவராம். ராணி மேரி கல்லூரி தன்னில் உயர்கல்வி அறிவை பெற்றவராம். ராஜா முத்தையனின் திருமகனாம் குமாரராஜா பொற்கரத்தினை பிடித்தவராம். அரசிழம் குமரி எனும் உரிமையுடன் இவர் குமாரராணி என்று ஆனவராம். துயில்கொள் தஞ்சை ஓவியங்களை தட்டியே எழுப்பி காத்தவராம். பார்புகழ் செட்டிநாடு வித்யாசிரம் பள்ளி தன்னை படைத்தவராம். ஆயிரம் ஆயிரம் குழந்தைகளுக்கு அறம்பிரளா கல்வி போதித்தவராம். தாயினும் தகுதி இவருக்கு ஈடிணை யார்தான் கூறிடுவீர். ஆயிரம் ஆயிரம் குழந்தைகளுக்கு அன்பு தாயாய் விளங்குபவராம். இத்தனை பெருமைகள் பெற்றவரோ யார் என்ற நமது கேள்விக்கு குழந்தைகள் கூறும் பெயர்தானே அன்பு மீனா ஆன்டி என்பவராம். அவர்தான் நமது இளமை மாறா அன்னை குமாரராணி என்பவராம். அன்னை குமாரராணி மீனா முத்தையா ஆச்சி பல்லாண்டு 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 வாழ்க என உங்கள் அரங்கதிர கரவொலியால் வாழ்த்தி 90 100 கண்டு 120 ஆண்டுகள் ஒரு மனிதனுக்கு என்று சொல்வதைப் போல அவர்கள் பலவிதமான நல்ல உடல் நலமும் பெற்று எல்லோரையும் வாழ்விக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். அனைவரும் வருக. நன்றி, வணக்கம்.